பித்தளை மாத்தி எப்படி இருக்கு படம்?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
pithala maathi படம் எப்படி இருக்குது? கதை என்ன கதை இதுல என்ன சொல்ல வராங்க கதையில படத்துல?
சூப்பராக இருக்குது. கடை கதையில் என்ன திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாதுன்றாங்க. அதுதான்.
யாரு ஆக்டிங், யார் ஆக்டிங் நல்லா இருந்தது?
எல்லா ஆக்டிங்கும் நல்லா இருந்தது.
பண்ணியிருந்தாங்க. ஒன்று இவங்க அவங்க அப்பா தான் நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்ச சீன்
இதுதான் அதான் சொல்ல முடியல. ஆனால் சூப்பராக பண்ணியிருக்காங்க எல்லாம்.
படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீன் எதுக்கா?
எல்லாம் சிரிச்சு வயிறு வலிச்சது தான் மிச்சம். இதுதான் அதான் சொல்ல முடியல. எல்லாம் சிரிச்சுன்னு தான் வந்தோம் எங்கள் ஃபேமிலியே.
படத்துல சாங் எல்லாம் எப்படிக்கா இருக்கு?
சூப்பராக இருக்கு. காமெடி தான் இருக்கு. சூப்பராக இருக்கு. ஆ, பார்க்கலாம். போரு போருன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. சூப்பராக இருக்கு. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கு.
சார் ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு படம், நல்லா சூப்பரா இருக்கு. தம்பி ராமையா பையன் நல்லா நடிச்சிருக்காரு. தம்பி ராமையா நல்லா காமெடி கொடுத்துருக்காரு. ரெண்டு பேரும் அப்பா மகனுடைய கேரக்டர் நல்லா சூட் ஆயிருக்கு. சாங்கு, ரொமான்டிக் எல்லாமே சூப்பரா இருக்கு. காமெடி கிமெடி எல்லாமே நல்லா இருக்கு.
உங்களுக்கு படம் என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு?
படம் முடிச்சதுன்னா நாலு பேரும் வந்து ஒரு ஃப்ராட் பண்ற போர்ச்சரி காட்டுறாங்க. அதுல வந்து நிரபராதி நாலு பேர், மூணு பேர் சாவடிச்சிடுறாங்க. கடைசியா வந்து காப்பாத்திடுறாங்க. நல்ல
படத்துல சாங்ஸ்ல எப்படி இருக்கு?
சாங்ஸ்லாம் நல்ல ஒரு சாங்ஸ். இப்போ சமீபத்தில் விஜய் சேதுபதி படம் நேற்று ரிலீஸ் ஆயிடுச்சு. இது ஒன்னே ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கு கொடுக்குற வரவேற்பை இதுக்கு இந்த படத்தையும் வந்து பார்க்கலாம். ஏன்னா தேட்டர்ல கூட்டம் கம்மியாவே இருக்கு. ஒரு பெரிய படத்தோட ஹீரோக்கு அந்த போயிட்டு எல்லாம் பார்க்கறாங்க ஃபேமிலியோட. ஒரு சின்ன ஹீரோ வளர்ந்து வரணும்னா நீங்க தேட்டர்ல வந்து எல்லாரும் பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கணும்.
தம்பிராமையா பையன் எப்படி நடிச்சிருக்காரு ஹீரோவா?
நல்லா நடிச்சிருக்காரு. நல்லா வந்து காமெடியாவும் நடிச்சிருக்காரு. நல்லா சூப்பரா நடிச்சிருக்காரு.
படத்துல காமெடி ட்ராக் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகுது. ஃபேமிலியோட பார்க்கலாம், சில்ட்ரன்ஸோட பார்க்கலாம். நல்லா இருக்கு பாட்டு.
ஓகே.
தடித்தது காடு
போடு.
ஓடே.
இப்போ pithala maathi தான் அந்த படத்தை தான் பார்த்துட்டு வரேன். படம் நல்லா அருமையாக இருக்குது. இங்கே வந்தவொடனே தான் தெரியுது சார் தான் ப்ரொடியூசர்னு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சாரோட பேட்டிலாம் ஏற்கனவே நான் ரெண்டு மூணு இது பார்த்துருக்கேன். சார்
கூப்பிடுறா
ஆண்டவர் இருக்கிறாங்க சார்.
மாலை மாலை குடுறா, மாலை.
சார் வெற்றிகளும் தோல்விகளும் அதாவது நமக்கு வந்து எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கும். சரிங்களா? நல்லதே நடக்கும் sir. Don't worry, don't worry, don't worry. அதாவது உண்மையிலேயே இப்போ ஒரு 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 நூறு பேர் இருக்காங்கனாக்கா அதில் கண்டிப்பாக பத்து பேர் ஒரு பித்தளை மாற்றி இருக்க தான் செய்வாங்க. இவனுங்களை மாதிரி இவனுங்களை மாதிரி. ஸோ அதனால அந்த தொண்ணூறு பேர் நல்லவங்க இருக்காங்க இல்லையா, அதை நம்ம நினச்சி பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த pithala maathi படம் கண்டிப்பாக ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப என்ஜாய் பண்ணி பாருங்க. நீங்கள் வந்து பாருங்க, வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க. அந்த படத்தில் கதாநாயகன் பார்த்தீங்களா பார்த்தீங்களா நான் எப்பவுமே மாலையை தேடுறது இல்லைங்க, மாலை தானா வந்து சேரும்.
மாலை வேறு பொன் மாலை தெரியும்.
புரியுங்களா? ஆ
ஒன்றும் வர மாட்டேங்கிறாங்க.
ஆ சார், இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் சார்.
ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
நான் கண்டிப்பாக வரணும், புரியுதுங்களா? இப்போ வந்து இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை கூல் சுரேஷ் வந்து தேட்டருக்கு வந்திருக்கேன். எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? இந்த கூல் சுரேஷை பார்க்கறதுக்கு அஞ்சு கோடி சம்பளம் வாங்குற ஹீரோவை தேடி தான் ப்ரொடியூசர் போறீங்க, டைரக்டர் போறீங்க. அப்போ உங்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தெரியுதுல்ல, தெரியுதா இல்லையா? அப்போ நீங்க வந்து என்ன பண்ணணும்? ஆ நீங்க வந்து அஞ்சு கோடி சம்பளம் வாங்குற ஹீரோவோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்றத அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப நீங்க தேட்டருக்கு வந்து பாருங்க, புரியுதுங்களா? என்ன மாதிரி வச்சிடுங்க, இவனை மாதிரி வச்சிடுங்க. இந்த சார் வந்து தயாரிப்பாளர் பார்க்கும்போது ஆள் நல்லா அழகா இருக்கிறாரு, இவருக்கு ஒரு கதையை வந்து ரெடி பண்ணுங்க.
போலே
யாரு வேணாம்னு சொன்னது?
போலே.
ஏன்னா இப்ப உள்ள நிலைமை ஹீரோவை வச்சுலாம் படம் ஓடலங்க, படத்தோட ஸ்கிரிப்ட் தான். உண்மையா இல்லையா? உங்களுக்கு தெரியும், பிரஸ் ஊடக நண்பர்களுக்கு உங்களுக்கு தெரியும். நாங்க ஆடியன்ஸ் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முத நாளே ஒரு படம் போட்டு காட்டுறாங்க. உங்களுக்கு வந்து அந்த தரம் தரம் வந்து தெரியும், இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றது. அதனால நான் வந்து தயவு செஞ்சு கேட்டுக்கொள்றது என்னன்னாக்கா, நீங்க அஞ்சு கோடி சம்பளம் வாங்குற ஹீரோவை தேடி போறதுக்கு பதிலா இந்த மாதிரி ஆ என்ன மாதிரி ஆளுங்களை தேடி வாங்க.
இந்த மனுஷனை தேடி வரலாம்.
நான் சும்மா வெக்கத்தை விட்டே சொல்றேன், புரியுதுங்களா? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க ஒரு படம் ரிலீஸ் ஆகிற அந்த ரிலீஸ் ஆகிற படத்துல நான் நடிச்சா இருக்க மாட்டேன். நான் அந்த படம், ஆமா, அந்த படம் நான் பார்க்க வரப்போ என்னைய தேடி ரசிகர்கள் எவ்வளோ வர பேர் வராங்கன்றது தெரியும்.
ஆனா ரோகிணி தேடுற உங்களை தேடி வராங்க.
இது நான் வந்து என்னை வந்து பெருமைப்படுத்துறேன் அப்படிங்கிற சொல்ல வரல. இன்னைக்கு காலகட்டம் அப்படி இருக்குங்க. ஹீரோவை நம்பி வந்து படம் வந்து ஓடணும் அப்படின்றது இல்லை. இன்னைக்கு ஸ்கிரிப்ட் தான் காரணம், டைரக்டர் தான் காரணம், ப்ரொடியூசர் தான் காரணம், புரியுதுங்களா?
ஹீரோ நம்பி இல்லாம கூல் சுரேஷ் அண்ணனை நம்பி ஓடுமா?
தாராளமாங்க.
தாராளமா வரலாம்.
அப்ப ப்ரமோஷன் தானே.
இன்னைக்கு நீங்க, நான் அதுவும் சொல்லலை, நான்
ஆனா ப்ரொடியூசர் பக்கத்துல தான் இருக்காரு, ஹீரோவா போ.
ப்ரொடியூசரு சாரே ஹீரோ மாதிரி தான் இருக்காரு. நான் சும்மா அவருக்கு வந்து ஏதோ ஐஸ் வச்சு பேசணும் அப்படிங்கிற சொல்ல வரல. உண்மையிலேயே திரு சரவணன் அவர்கள் ஹீரோ மாதிரி தான் இருக்கிறாரு. இந்த படம், இந்த
ஓலே
போடு.
இந்த pithala maathi படத்துல யாரு கதாநாயகன் நடிச்சாலும் கண்டிப்பாக அந்த படம் ஓடும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் தான் அது, புரியுதுங்களா? ஏன் நான் இப்பவும் சொல்றேன்னா, நூறு பேர் இருக்காங்கன்னா அதுல பத்து பேர் கண்டிப்பாக ஒரு pithala maathi இருக்க தான் செய்வாங்க, புரியுதுங்களா?
ஹீரோவோட ஆக்டிங் ஆக்டிங் எப்படி இருந்துச்சு ஹீரோ இந்த படத்துல?
சூப்பருங்க. ஹீரோ வந்து நல்லா உயரமா, அவர் டான்ஸுக்கும் சரி, பர்ஃபார்மன்ஸும் சரி, ஃபைட்டும் சரி, ஹீரோக்கான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்குது. அதே மாதிரி அதுல கதாநாயகனோட ஃப்ரெண்டா நடிச்சிருக்கிறாரு பாலசரவணன் அப்படின்றவர்.
பாலா
அவர் சொல்லியிருக்கிற எல்லா டைலாக்குமே எல்லா இடத்துலையுமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பர்டிகுலரா ஒரு இடம், ஏண்டா தண்ணியை வெளியில விட்டிய சரக்கு புறா நான் உள்ள விடுறது அப்படின்னு சொல்ற இடத்துல எல்லாம் வந்து தேட்டரே வந்து நல்லா கிளாப்ஸ் பண்ணுது. அதே மாதிரி கதாநாயகனும் கதாநாயகன் சந்திக்கிற இடத்துல ஒரு சோப்பு சீன் ஒன்று வரும். அது வந்து நம்ம மனசுக்கே அப்படி சோப்பு நுரையோட போயிட்டு இருக்கோம்.
இவன் வாயில நுர தள்ளி.
அப்படி எல்லாமே பக்காவாக தான் இருக்குது ஸ்கிரிப்டு, புரியுதுங்களா? அதனால நீங்க தான் வந்து கதாநாயகன் யாரை போடணும், என்ன மாதிரி ஆளுங்களை போடுங்க, யார் வேணான்னு யார் சொன்னது, போட்டதுக்கு அப்புறம் அப்புறம் குத்துது குடையுதுனாக்கா அப்புறம் என்ன பண்றது?
பத்து கோடி ரூபாய் கேக்குறீங்களாமே? பத்து கோடி கேட்டா யாரும் போட மாட்டாங்க.
கரெக்டா இல்லையா? இவர் இவர் வெள்ளையா இருக்கிறாரு, இவர் பொய் சொல்ல மாட்டாரு.
பத்து கோடி கேக்குறாங்களா? பத்து கோடி கேக்குறீங்களாமே?
கொடுங்க சார்,
நூத்தி ஐம்பது
கோடி வாங்குறாங்க, இரநூறு கோடி வாங்குறாங்க.
நீங்க பத்து கோடி எனக்கு கொடுத்தீங்கன்னாக்கா பத்து கோடி வியூஸ் அங்க வருது. உண்மையா இல்லையா? நான் பொய் சொல்ல மாட்டேன். இந்த நாக்கு உண்மையை மட்டும்தான் சொல்லும். புரியுதுங்களா?
காதல் காட்சிகள்லாம் எப்படி இருந்துச்சு?
அதனால அதான் இப்பதான் சொன்னேனே, காதல் காட்சி ஆ உருகிருச்சு, சோப்பு நுறைய சொன்னேன்.
ஹீரோ ஹீரோயின் காதல் காட்சி, சோப்பு படிக்க புரியுது.
உடனே நீங்க வந்து தப்பா எதுவும் போட்டுறாதீங்க.
தப்பா தான் போடுவோம்.
கூல் சுரேஷ் வந்து நான் எதுவுமே தப்பா பேச மாட்டேன். இந்த நாக்கு வந்து உண்மையை மட்டும்தான் பேசும். சரிங்களா? படத்தை பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணி. முக்கியமாக இதுல வில்லி கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கவங்க பேர் தெரியல, அவங்க வந்து கண்ணை உருட்டி இருட்டி நல்லா சூப்பரா நடிச்சிருக்காங்கப்பா.
சரி, இந்த படம் யாருக்காக பார்க்கலாம்?
அவங்க அவங்க வந்து ரெண்டு வேரியேஷன் நடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நல்லவங்க மாதிரியும், அதுக்கப்புறம் கள்ளக்காதல் பண்ற மாதிரியும் அவங்க நடிச்சிருப்பாங்க. நல்லா சூப்பரா நடிச்சிருக்காங்க.
யாருக்காக இந்த படம் பார்க்கலாம்?
இந்த படம் யாருக்காக பார்க்கலாம்?
கடைசியா
எல்லாருக்காகவும் பார்க்கலாம்பா. ஏன்னு கேளுங்க, இதுல வந்து கதாநாயகன் மட்டும்தான், கதாநாயகி மட்டும்தான் அப்படில சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் ஏகப்பட்ட பேர். மதுரை முத்து அவர்கள் நடிச்சிருக்காங்க, காதல் சுகுமார் அவர்கள் நடிச்சிருக்காங்க, பாபா நரசிம்மன் நடிச்சிருக்காங்க, அப்புறம் முல்லை கோதண்டம் நடிச்சிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட்.
ஏன் நீங்க நடிக்கல?
நீங்க படம் வந்தாலே அதுதான் நானும் கேட்குறேன். சுருக்கமா சொல்லணும்னா என்ன தவிர ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் நடிக்க வச்சிருக்காங்க. புரியுது? இப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா, இதே கேள்வியா ப்ரொடியூசர்கிட்ட கேளுங்க,
பக்கத்துல
கட்டாயமா
டேரக்டர்கிட்ட கேளுங்க. என்ன கேட்கணும் சார்? கூல் சுரேஷுக்குன்னு ஒரு மாஸ் இருக்கு, புரியுதுங்களா?
கூல் சுரேஷ் அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
அவர் அவர் வந்து ஒரு யூடியூப்ல வரும்போதே அவ்வளோ ஃபேமஸாக இருக்கிறாரு. அவர் எங்கே போனாலும் நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் வந்து சேர்றாங்க. அப்படி இருக்கா, நீங்கள் அவரை வச்சு ஒரு படம் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி கேளுங்க.
கட்டாயமா கட்டாயமா அதான் கேட்கும். நன்றி.
சரிங்களா?
நன்றி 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 நன்றி.
ஓகே, நன்றி.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி நீங்கள் வந்ததுக்கு. இப்போ தான் மேலே வந்துட்டு நான் ஆடியன்ஸ், ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து எப்படி இருக்காங்க பார்க்கறதுக்காக தான் நான் வந்தேன். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, நல்லபடியாக போயிட்டு இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
எத்தனை ஸ்க்ரீனிங் சார் வருது?
ஐம்பத்தி அஞ்சில் ஐம்பத்தஞ்சு ஸ்க்ரீன் போட்டிருக்கோம். ஐம்பத்தஞ்சு ஸ்க்ரீன் ஓரளவு போயிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஆடியன்ஸ் வந்துட்டு ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு. படம் பார்த்துட்டு வர்றவங்களாம் வந்துட்டு நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்களே தவிர, போர் அடிக்கல நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர மற்றபடி எந்த இதுவும் இல்லை. படம் என்னென்ன பெருசாக ரீச் ஆகல. அது அந்த ரீச் பண்ணுறதுக்குள்ள வேலைகளை நம்ம வந்து முன்னாடியே முயற்சி பண்ணோம், அது எதுவும் நடக்காமல் போச்சு. அப்போ நான் எங்களால் முடிஞ்ச விளம்பரங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், நல்லபடியாக நடக்குது.
என்ன மாதிரியான ஸ்டோரி பேட்டர்ன் சார்?
ஸ்டோரி வந்துட்டு இது வந்து எப்படின்னா ஒரு ஒரு டிஆர்ஓ கேரக்டர் வச்சு தான் மெயினாக வச்சு போயிட்டு இருக்கோம். இந்த பசங்க அந்த ஒரு அதான் பித்தளை மாத்தின டைட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராடு தானே. இங்கே உள்ளது அங்கே பேசுவாங்க, அங்கே உள்ளது இங்கே பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு பசங்க அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன நடக்குங்கிறது தான் அந்த ஸ்டோரி. ஒரு டிஆர்ஓ வந்துட்டு ஒரு வில்லி கேரக்டர் வந்து பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. அந்த டிஆர்ஓ கேரக்டர் தான் எல்லா டிஆர்ஓவும் ப்ளஸ் ஹீரோ மட்டும்தான் எல்லாத்துக்குமே எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கேரக்டர் பெருசாக ரீச் ஆகும். ஏன்னா எப்படின்னா அவங்க ஒழுக்கத்துல வந்துட்டு தப்பானவங்க, ஆனால் வேலையில வந்து சரியானவங்க. நான் என்னுடைய என்னோட தொழிலை வந்து சரியா செய்வேன், ஆனால் என்னுடைய பர்சனல் லைஃப்பை வந்துட்டு யாரும் கேட்கக்கூடாது. அந்த ரேஞ்சில் உள்ள அந்த ஒரு கேரக்டர் நல்லா ரீச் ஆயிருக்கு.
ஹீரோ சார் வரலன்னு சொன்னீங்க.
ஐயோ அவங்கள விட்டு தொலைங்க சார், என்ன எப்போ பார்த்தாலும் அதையும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன அவ்வளோ பெரிய ஆளா? என்ன பிரச்சனைனா சார், நம்ம அவங்களே பிடிச்சி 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 நோண்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்துட்டு எனக்கு இதாக இருக்குது சார். ஏன்னா நம்ம எவ்வளோ எல்லாமே அவங்களாம் ஒரு ஆளா சார், எவ்வளோ நம்ம கேட்டாச்சு சார். மனசாட்சி வேணும் சார். மனசாட்சி இல்லாத ஒருத்தவங்களை போய் நம்ம என்ன போய் கேட்டுருக்கோம். நான் என்ன சொன்னேன், கல்யாணம் எல்லாம் இருக்கட்டும், என்னுடைய பிஆர் விட்டு அட்லீஸ்ட் மூணாம் தேதியிலேருந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஜஸ்ட் ஒரே ஒரு வீடியோ என்னன்னா, நாங்க வந்துட்டு எப்படின்னா எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க, நாங்க மட்டும் பேசி பேசி கேட்காது. அடுத்த ஆர்டிஸ்ட் ஒரு ஆர்டிஸ்ட் பேசினா மட்டும்தான் இன்னைக்கு ஊடகமா இருக்கட்டும் எதா இருக்கட்டும் அட்லீஸ்ட் கொஞ்சம் வந்துட்டு ரீச் ஆகும். ஸோ அதனால
Okay sir.
Sir மனசாட்சி இருக்க வெளியே பேசணும் சார். ஆனால் உண்மை இப்பவும் சொல்றேன் சார், அந்த பையன் ரொம்ப நல்ல பையன் சார். அந்த பையன் வந்துட்டு இந்த படத்துலையும் சரி யாராவது ஒரு ஆடியன்ஸ் கூட தப்பா சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த பையன் கேரக்டர் வைஸ் ரொம்ப நல்ல கேரக்டர். ஆனா என்னன்னா யாரு பின்னாடி இருந்து தெரியல, யாரு பின்னாடி இருந்து தெரியல, அடுத்தவங்க பேச்ச கேட்கிறாருன்னு தெரியல. பரவாயில்ல, இப்பதான் அர்ஜுன் சார் வந்துட்டு மருமனா இருக்கார்ல, அவர் இனிமேல வந்து சரி பண்ணிக்குவார் நினைக்கிறேன் சார். அவருக்கு தெரியும், சினிமா பத்தி தெரியும், இனிமேல சரி பண்ணிக்குவார். எனக்கு நடந்த மாதிரி வேற யாருக்கும் நடக்க வேணாம்.
வருத்தம் இருக்கா சார் அந்த மாதிரியான?
அது மிகப்பெரிய வருத்தம் சார். என்ன பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்?
ஆ.
மிகப்பெரிய வருத்தம் என்னன்னு சார், ஒரு ஒரு அமௌண்ட் போட்டு நம்ம வந்து ஒரு ப்ரொடியூசரா நின்று அதை வந்து ரிலீஸ் பண்ணி உங்களுக்கே தெரியும் என்ன கஷ்டம். அவங்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, என்ன ஏற்கனவே வந்த படம், என்ன ஏற்கனவே வந்த படம், இதுதான் நான் பண்றது மாதிரி. இது வந்து ஒரு சக்சஸ் ஆச்சுன்னா இதே மாதிரி நிறைய படங்கள் வரும் சார். நல்ல படங்கள் திடீர்னு ஏதோ சமயத்தில் வந்துட்டு ரிலீஸ் ப்ராப்ளம் ஆகி அந்த படங்கள் வந்து திருப்பி ரீ ரிலீஸ் பண்ணும்போது நான் என்ன செஞ்சிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் வந்துட்டு ஸ்டோரியில இருந்து எல்லாமே நான் மாத்திருக்கோம். ஏன் நம்ம வந்து ரீஷூட் பண்ணியிருக்கோம். அந்த படத்தை வந்து வரும்போது சார் இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும் சார். சப்போர்ட் பண்ண மட்டும் தான் சார் ஏற்கனவே இந்த மாதிரி நொடிச்சு போன படங்கள்லாம் வந்து திருப்பி கொண்டு வர முடியும் சார். இதுக்கே யாரும் உதவி செய்ய மாட்டாங்கன்னா எப்படி சார்? எல்லாம் மனுஷன் என்ன சார் மனசாட்சி வாங்க.
Okay sir, thank you.